தேர்தல் நடந்தே ஆக வேண்டும். இங்கே ரணில் விக்ரமசிங்காவுக்கு ரெண்டு ஆண்டு காலம். இது ரணில், சஜித் பிரேமதாசா இந்த தேர்தலை வடகிழக்கு தமிழர்கள் முற்றாக புறக்கணிக்க வேண்டும் என்பது எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இன்று நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த நாள் எங்களை பொறுத்தவரையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு நாள். நாற்பத்தோரு வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய தேசத்தின் மீது இலங்கை தீவு முழுவதும் பரவலாகவும் குறிப்பாக தமிழ் தேசத்தின் மீதும் sri lanka இராணுவத்தினரும் போலீசாரும் சிங்கள காடியர்களும் கூட்டாக இன அழிப்பை கட்டவிழ்த்து விட்டு பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை கொன்று கோடானு கோடி சொத்துக்களை அழித்து ஒரு மிக பெரும் இனப்படுகொலை கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு காலப்பகுதி. வெலிக்கடை சிறையிலே ஐம்பத்தி எட்டு தமிழ் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். குட்டிமணி தங்கத்துரை என்கின்ற ரெண்டு இளைஞர்கள் கண்கள் தோண்டி தோண்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அந்த சம்பவத்திற்கு பிறகு நேற்றைய தினம் நீதியமைச்சர் இங்கே மன்னிப்பு கோரினார். ஆனால் அதற்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே ஒன்றரை லட்சம் மக்களை கோட்டாபய ராஜபக்ச தல பாதுகாப்பு செயலாளராக இருந்து மஹிந்த ராஜபக்ச தலைமையிலே இங்கே ஒரு மிக பெரும் படுகொலை ஒன்று நடைபெற்றிருந்த இனப்படுகொலை நடைபெற்றிருந்தது.
Honorable M P, you have another two minutes.
அவற்றுக்கெல்லாம் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே நடைபெற்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும் என்பதில் நாங்கள் குறியாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் சிங்கள சமூகத்தோடு சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம். அது நடைபெற வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு எங்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறுமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் அதற்கான நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் கேட்கின்றோம், ஜனாதிபதி வேட்பாளர்கள் இலங்கையினுடைய ஒட்டியாட்சி முறைமை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான ஒரு துணிச்சலான முடிவை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த எங்களை பொறுத்தவரையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நிலைப்பாடு வடகிழக்கு தமிழ் மக்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்பது. ஏனென்று சொன்னால் நீங்கள் இந்த ஒற்றையாட்சியை நிராகரிக்க தயாரில்லை என்று சொல்லி சொன்னால் இந்த ஒற்றையாட்சியை ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நீங்கள் பலப்படுத்துகின்ற அடிப்படையிலே தான் நீங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடப் போகிறீர்கள் என்று சொன்னால் அந்த கொள்கை அடிப்படையிலே வருகின்ற எந்த ஒரு பிரதான வேட்பாளருக்கும் தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடாது. இரண்டாயிரத்தி அஞ்சில் தேசிய தலைவர் பிரபாகரன் எடுத்த முடிவின் அடிப்படையிலே அந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும். இதை நாங்கள் ஒரு பேரம் பேசலுக்கான ஒரு ஆயுதமாக நாங்கள் கருதுகிறோம். தேர்தல் நடந்தே ஆக வேண்டும். அது நடைபெறுகிற பொழுது நாங்கள் அதை புறக்கணிக்க வேண்டும். புறக்கணிக்கிற பொழுது வந்து உங்களுக்கு எங்களுடைய வாக்குகள் தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய அணுகுமுறையாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்களில் பெரும்பாலானவர்கள் இன்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெறுப்பு விரக்தி அடைந்திருக்கிறார்கள்.
Honorable M P, your time is over.
முடிகிறேன். வெறுப்படைந்திருக்கிற ஒரு சூழலில் அந்த மக்களோடு சென்று தேர்தலுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்க முடியாத நிலைமையில் வடபகுதியில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளையும் அரசியல் தலைவர்களையும் வைத்துக் கொண்டு பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு சதி அரங்கேற்றப்படுகிறது. இங்கே ரணில் விக்ரமசிங்காவுக்கு இரண்டு ஆண்டு காலம் கால நீடிப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற வடகிழக்கைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே அங்கே பொது வேட்பாளர்கள் வேண்டும் என்று சொல்லி பொது ஒப்பந்தத்திலே கையொப்பமிடுகிறார்கள். இது ரணில் சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்க இந்த மூன்று பேருக்கும் ஒரு பொது தேவை இருக்கிறது. தமிழர்கள் பகிஷ்கரிப்பு என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது. அவர்கள் இலங்கையர்கள் என்கின்ற அடையாளத்தை நிராகரிக்கின்ற ஒரு நிலைமை வரக்கூடாது.
Please wind up.
அப்படியானால் இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பு தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு நாடகம் அரங்கேற்றப்படுகிறது.
Honorable M P, please wind up.
நான் முடிக்கிறேன். எங்களை பொறுத்தவரையிலே இந்த தேர்தலை வடகிழக்கு தமிழர்கள் முற்றாக புறக்கணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த அழைப்பை நாங்கள் விடுக்கிறோம். நீங்கள் தமிழர்களை அரவணைக்க வேண்டுமாக இருந்தால் ஒற்றையாட்சியை நீக்குகிறோம் என்கின்ற அறிவிப்பை நீங்கள் வெளிப்படையாக செய்கிற பொழுதுதான் இந்த தேர்தலில் பங்கெடுப்பதா இல்லையா என்ற முடிவை நாங்கள் எடுக்க முடியும் என்று இந்த இடத்திலே கூறி விடைபெறுகிறேன். நன்றி.